மன்னானாய் மன்னுமானாய் நான்கு பொன்னானாய் மணியானாய் பூமி மேல் புகழ் தற்க பொருளே உன்னை என்னானாய் என்னானாய் என்னை நல்லாய் ஏழை எல்லாமல்லை செந்தமிழ் சுக்குநாத பெருமானுடைய திருவர்களையும் தர்மயாதின குருமணிகளின் உடைய குருவர்களையும் சிந்திக்கின்றோம் இன்றைய நாள் ஒரு நன்னார் நம்முடைய தர்மயாதின புலவர் திருக்கோயில் இதழாசிரியர் செந்தமணி சைவமணி சித்தாந்த புலவர்மணி புலவரே நாரா மருளவே அவர்களினுடைய நூற்றாண்டு விழா இந்த விழாவிலே இங்கே நடத்த வேண்டும் என்று அவர்கள் நம்முடைய பாராட்டத்திற்குரிய குடியரசு அவர்கள் கேட்டார்கள் மிகவும் சந்தோஷம் என்று சொன்னால் இந்த இடத்திலிருந்து தான் அவருடைய போத உடல் கடைசியாக புறப்பட வேண்டும் என்று கேட்டு இந்த இடத்திலே தான் அவர்கள் இருந்தார் ால் தான் அவருக்கும் செய்தால் அவருடைய ஆன்மாவும் மகிழும் என்கின்ற நிலையிலே அதற்கு ஒப்புதல் கொடுத்தோம் நீங்களும் வர வேண்டும் என்று சொன்னார்கள் பல வேலைகள் இருந்தாலும் நம்முடைய கடமை என்ன யாராவது முருகர்கள் அவருடைய குடும்பம் இந்த சூழ்நிலைகள் இருந்தால் கூட அதிக நேரம் அவர் இருந்த இடம் இந்த திறமையாக இருக்காங்க சரியான அங்கே அவங்க தங்கராம் சாமி எல்லாருக்கும் தெரியும் எல்லாத்துக்கும் தெரியும் கேட்கணும் அவங்களோட பழகணிக்கு அவங்க இரவு நேரம் முழுவதும் பேசிகிட்டே இருப்பாங்க குடியற்கால கிடைக்கும் அவங்களுக்கு வராது அவர்கள் அதனால் ஜார் வருகிறார்கள் அவங்களோட பேசி அது அப்படி ஒரு கன்மை அதனால் காலை பொழுதுகளில் ஒரு வந்தாருன்னா இங்கே வகுப்பு நடத்துவது நம்முடைய சமய பிரச்சாரம் என்று முதன் முதல்ல ஆதினங்களிலேயே தலைமையாக தலைமை சரியாக இருந்தால் உடல் சரியாக இருக்குன்னு சொல்லுவாங்க அதனால் அந்த தலைமையை சரி பண்ண வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் அவருடைய இல்லத்தை இந்த இடத்தோட உட்பட பொண்ணு ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் வைத்தீஸ்வரன் வயநிலிருந்து வாங்கப்பட்டது ராஜாஜி அவர்கள் தான் இதை திறந்து வைத்தார்கள் அப்பொழுது அப்போல்லாம் இந்த பகுதியில் கூட்டமே இருந்தார் அதனால் முதல்ல பந்தல் போட்டு நவராத்திரி விழாக்கள் இதை முதல்ல ஆரம்பித்தார்கள் அப்புறம் இவர்களை கொண்டு தருமபுரம் சாமிநாதனை கொண்டு தேவார பயிற்சி சொல்லும் இவர்களை கொண்டு சித்தாந்த பயிற்சி இதெல்லாம் அந்த மாணவர்களை தங்க வைத்த ஆசிரம் அதில் இங்கே நடத்தியது இந்த நிகழ்வுக்கெல்லாம் ஆறாம் பகுதிகள் அவர்கள் உறுதுணையாக இருந்தார்கள் இந்த விழாவில் நம்முடைய சத்தியினார் அவர்கள் அவருடைய புதுமையிலையும் இங்கே வந்து கலந்து கொண்டு அவரோடு பழகிய நிலையை காட்டினார்கள் நம்முடைய பாராட்டுக்குரிய சிவகுமார் அவர்கள் அதே போன்று பழனி குரு பழனி அணியார் அவர்கள் கங்காதரன் அவர்கள் இவர் எல்லோரும் இந்த விழாவில் கலந்து கொண்டு வாழ்த்தியிருக்கிறார்கள் நான் நிறைய நேரம் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் ஆனாலும் நம்முடைய நேரம் பல நிகழ்வுகளை ஒத்துக்கப்பட்டதன் காரணமாகவும் இந்த விழாவில் தான் கலந்து கொண்டால் போதும் என்கிற அளவிற்கு இப்போது தள்ளப்பட்டிருக்கிறது அவர்கள் ஒரு ஆசிரியருக்குரிய தகுதியை பெற்றவர்கள் புலனல் தெய்வம் குளிரை மேன்மை தலை தலைவையின் தெய்வு கட்டுரை வன்மை நிலம் மலை நிறைவோல் மலர் நிகர மாற்றியும் உலகியல் அறிவோல் உயர் பணம் இணைப்பவன் என்கின்ற அந்த அத்தனை ஆசிரியர் இலக்கணமும் வைத்தவர் ஆரம்பம் ஆனால் தான் அவர்கள் குறுகிய காலம் வாழ்ந்தாலும் கூட அவர்கள் இன்றைக்கும் போற்றப்படுகிறார் என்று சொன்னால் அவர் செய்து கொண்டு ஒருத்தவருடைய வேணா அமையானது எவ்வளோ பெரிய சாதிக்க முடியாத சாதனைகள் எல்லாம் சாதிக்கும் என்பதற்கு ஆறாம் பருவ அவர்கள் ஒரு சாட்சி அவர்கள் ஆங்கிலம் கவிதை ஏற்றுத் மரபு கவிதை ஏற்றுத்தல் ஏன்னா மரபு கவிதை எழுதுவது என்பது இப்போது அரிதாக வந்துவிட்டது எல்லாம் புதுக்கவிதையிலேயே உழன்று வருகிறார்கள் அதனால் அந்த புதுக்கவிதை அரபு கவிதைதல் ஆங்கிலத்தில் எதிர்த்துதல் இருந்துதல் போல் கட்டுரைகள் பல நம்முடைய விகளார் அவர்கள் குறிப்பிட்ட போது திருக்கோவையாக துறை எது வேண்டும் ஆனால் அவங்க எவ்வளோ பேசிக்கொண்டிருந்தபோது அப்போது அவர்கள் சொன்னார்கள் நம்முடைய காமம் சார்ந்தானப்படுகளை ஒரு நூலுக்கு ஒரு விருது கொடுத்தது என்று சொன்னால் நம்ம ஆதினங்களுடைய படகு மாதிரி குமரகுருப்பரை தான் ஒரு நூலுக்கு ஒரு விதை கொடுத்தார் விருது கொடுத்தார் அதுதான் காமம் சார்ந்த ஞானப்படுகிறது திருக்கோவையா இருக்குது அவர் கொடுத்து அதை பற்றிய ஒரு நூலே எழுதியிருக்கிறார் அப்படி தனித்தனியாக சித்தாந்தங்களுக்கு அப்படி ஒரு அற்புதமான நூல் திரை நம்முடைய அவர் பல இதழ்களுக்கு எழுதியிருந்தாலும் கூட தன்மையாத ஞான சம்பந்தம் இதழ் முப்பது எண்பத்தைந்து ஆண்டு மகன் தொடர்ந்து வருகிறது இதற்கு அவர்கள்தான் அதிக கட்டுரைகள் எழுதியிருக்கிறார்கள் ஞான சம்பந்த இதழ்களை செய்திருக்கிறார்கள் அந்த அதனை போன்று குமரகுருவரையையும் தொடர்ந்து எழுகின்றார்கள் இப்படி பல துறைகளில் பன்முக நோக்கராக ஆறாம் முடிவில் அவர்கள் விளங்கினார்கள் தொண்டை நாடு சான்றோர்களுக்கு என்பதற்கு ஒப்பாக தொண்டை நாட்டு கொடுத்த ஒரு பெரிய பொக்கிஷம் அந்த முதலியார்கள் சொல்வார்களே அது சான்றோர்கள் அவர்கள் தான் இன்றைக்கி பல நூல்களை செய்து கொடுத்தார்கள் நூல் செயல்கிற ஆசிரியர்களை ஆதரித்து வந்தார்கள் அந்த வகையிலே நாகரிக மொழியாளர் அவர்கள் ஒரு எழுதுகிறார் ஏன்னா எங்கள் ஆதினத்திலேயுமே இந்த முதலியார் இப்போ நம்முடைய தொட்டமண்டல என்று இருக்கிறது செங்குந்த முதலியாளர்களிடம் எங்கள் ஆதினத்திலேயே படிகாசு தம்பிதான் என்பவர் வைதீஸ்வரன் கோயிலில் அவர் பெரிய படிக்காசு போலவர் என்றும் சொல்வார்கள் படிக்காசு தம்பி சொல்ல அவர்களே எழுத்து படித்தாலே போதும் வேற என்ன படிக்க வேண்டும் சொல்லுவார்கள் அப்படி ஒரு சான்றோருடைய உடைத்த இந்த நாட்டிலே தோன்றி நமக்கு மிகப்பெரிய சாதனையை செய்து கொடுத்திருக்கிறார்கள் நான் அவரை விழா எடுக்கின்ற போது கூட சொன்னேன் ஏன் மூன்றாண்டு விழாவை அரசு அல்லவா செய்ய வேண்டும் இன்னைக்கு திரும திருக்கோயில் என்கின்ற ஒரு மூலையே அரசு தான் நடத்துகிறது என்பதற்கு இவர்கள் இல்லாவிட்டால் அந்த நூலையை காலங்களாக நடந்திருக்க அப்படி அந்த இதழை அறிமுகப்படுத்தி அந்த இதழோடு வழங்கியவர்கள் நம்முடைய நாராம் முருகவேல் அவர்கள் நாட்டிற்கு மொழிக்கு சமயத்திற்கு கிடைத்த ஒரு பெரிய பொக்கிஷம் நாராம் முருகவேல் அவர்கள் ஒரு நூற்றாண்டு கடந்து இன்றைக்கு அவருடைய பெயர் பொறிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அற்புதமான மலர் அதை தொகுத்து வெளியிட்டிருக்கிறார்கள் இந்த மலரானது எல்லோருடைய கைகளிலேயும் ஒரு கருமூடப்பட்ட முகமாக இருக்க வேண்டும் ஏனென்றால் அவர் எழுதிய பேச்சும் கவிதைகளும் இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அவர்களுடைய குடும்பத்திலேயே இன்றைக்கு வெளியரசு அவர்களும் அந்த அவருடைய போற்றும் மகன் தந்தை காற்ற உதவி தந்தை மகன் காற்று நன்றி இந்த ரெண்டும் அந்த குடும்பத்திலே தான் இருக்கிறது அவர் ஆறாம் விளைவில் அவர்களுடைய குடும்ப வாரிசிலே இன்றைக்கு ஒளியரசர்களும் பல சீரர்களை கொண்டு இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆகவே இது போன்று ஒரு சமய பிரச்சாரர்களை அது மரபோடு கூடிய நெறிகளை பின்பற்றுவர்களை காண்கிறார்கள் அறிந்திருக்கிற ஒரு பெரிய செயல் செய்தவர் நம்முடைய நார்கள் அவர்களுடைய பையன் ராமலிங்கம் அவர்கள் எப்போது அவரும் அவங்க தந்தையார் கொண்டு இங்கே தான் வந்திருப்பார்கள் அப்பப்போ சின்ன சின்ன வெளியீடுகள் கொண்டு நாண்கே கட்டத்தக்களாக இருந்தபோது கொண்டாந்து நாங்கள் வெளியிட்டு வெளியிடுவார்கள் அந்த மகா நான் அடிக்கடி வந்து அவர்கள் செய்திருக்கேன் போட்டிருக்கிறேன் என்று சொல்வார்கள் அப்படி ஒரு நிலையிலே அந்த குடும்பம் தலைமை ஆதினத்திற்கு இங்கே இருந்தது அவர்கள் எந்த அளவிற்கு முருகர்கள் அவர்கள் இந்த ஆதிக்கத்தோடு அவர்களுடைய ரத்தம் குறைந்திருக்கிறது என்பதற்கு அவர்களுடைய ஆன்மா பிரிந்த பிறகு இந்த பிரேதம் இங்கே இருந்து தான் கடைசியாக செல்ல வேண்டும் என்கின்ற அவருடைய எண்ணத்தை வேறு என்ன இந்த மனம் வாங்கி கட்டிய பிறகு ரெண்டு பேருடைய இடம் தான் பேர் தான் இருந்தது இருபத்தைந்தாவது சன்னிதானம் காசியில் பரிபூர்ணமானார்கள் அப்போது அப்போது இந்த ஜனாதிபதி அவர்கள் மூலமாக பேசப்பட்டு விமானத்தின் மூலமாக கொண்டிருந்து அவர்கள் காலத்தில் தான் இது தொடங்கப்பட்டது என்பதனால் இங்கே அந்த திருமேனியை வைத்து அதன் பிறகு தான் தகுப்பிற்கு கொண்டு வந்தார்கள் அதன் பிறகு ஆறாம் முருகவேரில் மட்டும்தான் இந்த இடம் இங்கே மரத்தில் மறுப்பு வழியாக கொடுக்கப்பட்டு இங்கே நடக்கின்ற போது அவருடைய ஆன்மா மகிழும் என்கின்ற வகையிலே அவர்கள் செய்த பணியை அறியக்கூடிய செயல்கள் இதை அரசாங்கம் உவந்து அவர்களுக்கு அரசு சார்பிலே இந்து சமய அகலை துறையின் சார்பாக மாபெரும் விழா நடத்த வேண்டும் என்கின்ற நிலையை தமிழக அரசுக்கும் அறலைத்துறைக்கும் நம்முடைய கோரிக்கையாக வைத்து அவர்களுடைய நினைவாக சமய பிரச்சாரம் என்பது இதழ்கள் மூலமாக தான் செய்ய முடியும் ஆனால் தான் எங்களுடைய இருபத்தி நான்காவது சன்னிதான காலத்தில் முதன் முதலாவதாக ஆதினங்களிலேயே ஞான சம்பந்தம் என்ற இதழ் தொடங்கப்பட்டது அதே போன்று இருபத்தைந்தாவது சன்னிதான காலத்தில் சமய பிரச்சாரம் நிலையம் என்று இந்த இடத்தில் தொடங்கப்பட்டது அப்போதான் நம்முடைய சமயத்தை வளர்ப்பதற்கு மற்றைய சமயத்தவர்கள் கிரியாவிதிகளை விதிகளை குறைத்து கொண்டு பிரச்சாரத்தை தான் அவர்களெல்லாம் அதே போன்று நம்முடைய சமயங்களையும் பிரச்சாரங்கள் அதிகமாக செய்யணும் இந்த இதழ்களை தொடங்கப்பட்டது அது அரசில் தொடங்கப்பட்டு அதை ஒரு ஒரு கால் நூற்றாண்டுக்கு மேலாக அரை நூற்றாண்டு நெருங்கி அவர்கள் இதழ் ஆசிரியராக இருந்து வளர்த்திருக்கிறார் என்று சொன்னால் அதில் சமய குறையாக சைவ வைணவ இந்த வராமல் பாதுகாத்தும் அதை நெகிழ்ந்தும் மகிழ்ந்தும் அதை செய்து இணைந்தம் செய்து கொண்டிருந்த ஆறாம் குறுகையில் அவர்களுக்கு அரசு முறை விழாவாக நடத்த வேண்டும் என்பதை நம்முடைய விருப்பத்தையும் கோரிக்கையும் செய்து அவருடைய அவர்களுடைய நூற்றாண்டுக்காக தந்தை மகன் நன்றி அதை நம்முடைய குடியரசு அவர்கள் விடாமல் தனக்கு தந்தையாகவும் தாயாகவும் உருவாகவுமே போற்றுகின்றது ஒரு சிலருக்கு தான் அது வாய்க்கும் அதை நம்முடைய மொழிய அரசு அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் விடா எடுத்த அவர்கள் நன்றி கடப்பாளருடையவர்கள் அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தோன்ற கூறி நீளமண் மிதற்கு ஒருவன் போல வந்துங்க என்கின்ற அந்த வகையிலே இவருடைய புகழ் தோன்றின் புகழோடு தோன்றுங்க என்கின்ற வகையிலே இவருடைய புகழ் மேலும் மேலும் வளர வேண்டும் எல்லா பண்ட சத்தையும் சட்டநாதபெருமான் திருவருப்புரிய வேண்டும் என்று வாழ்த்தி அந்த ஆசிங்க கவசமாக இருப்பார்